இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, துணையெழுத்து s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தில் வந்து ஸ்திரீ பார்ட் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து என்ன இருக்கோ அதை தான் வந்து நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. இதில் வந்து என்ன எஸ்ரா அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஒரு டெல்லிக்கு போனப்போ வந்து ஒரு அனுபவத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டெல்லிக்குள்ள ட்ரெயினில் போனப்போ ஒரு திருநங்கைகள், ஸோ அவங்க கூட நடந்த ஒரு அனுபவம். அதுக்கப்புறம் அதே மாதிரி அவரோட ஊரில் வந்து காமாட்சிநாதன் அப்படின்றவர் இருந்தார் அப்படின்னு அவரோட ரெண்டு அனுபவத்தை தான் வந்து இந்த பகுதியில் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகம் முழுவதுமே வந்து எஸ்ரா அவர்களோட அனுபவம் வந்து ஒன்று ஒன்றா இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது சாப்டருக்கு மேலே இருக்குது. அது எல்லாத்தையுமே நம்ம படிக்கும்போது அந்த அனுபவத்துலேருந்து நம்ம கற்றுக்கிறதுக்கான எல்லா விஷயமே வந்து இதில் இருக்குது. அதுதான் புக்கோட பின்னாடி உள்ள முன்னுரையிலையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக உங்களை வந்து இந்த புத்தகம் முடித்தோடனே வந்து உங்களோட உங்களுக்கான சேஞ்சஸ் வந்து நீங்களே பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. டெல்லி ரயிலில் அமர்ந்திருந்தேன். வெளியே புதிதாக டெல்லிக்கு செல்லும் ஒருவனை வழியனுப்ப வந்த நண்பர்கள் கேலியான குரலில் சொல்லி கொண்டிருந்தார்கள். போபால் தாண்டினதும் கவனமாக இருந்துக்கோ, ஏதாவது ஒரு ஸ்டேஷனில் அரவாணிகள் கூட்டமாக ஏறி தனியாக உட்கார்ந்திருக்கிற பையன்களை வசமாக பிடிச்சுக்குவாங்க, லேஸில் விட முடியாது. டெல்லி போக இருந்தவன் பயமும் கொஞ்சம் கூச்சமுமாக என்னடா செய்வாங்க என்று கேட்டான். லவ் பண்ணுவாங்க என மற்றவன் சொன்னதும் நின்றிருந்த யாவரும் சத்தமாக சிரித்தார்கள்னு சொல்லி சொல்லிட்டு, ஒரு திருநங்கைகள் வந்து இந்த மாதிரி வந்து நீ டெல்லிக்கு போகிறப்ப வந்து கவனமாக இருந்திருக்கோ, போபால் அப்படின்ற ஒரு ஊரை வந்து தாண்டினோடனே வந்து அவங்களாம் வந்துடுவாங்க, உன்னை ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்கன்னு சொல்லி சும்மா நக்கல் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்து எல்லாமே சிரிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த டைட்டில் தான் வந்து என்னென்னா எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்தை சொல்கிறாரு. இதே மாதிரி தான் நான் டெல்லிக்கு வந்து ஒரு டயத்தில் போயிட்டு இருந்தேன். ஸோ அந்த டெல்லி ட்ரெயினில் என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி வந்து செக்கப் வந்து ஓவராக இருந்துச்சான். ஸோ அந்த மிலிட்ரி அந்த அவங்களோட செக்கப் வந்து ட்ரெயினில் ஏறுறவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக இருந்துச்சான். இவங்க எப்பவும் போல் திருநங்கைகள் வந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. ட்ரெயினே வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து இருந்திருக்கு. அந்த டயத்தில் வந்து அந்த மிலிட்ரிக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த திருநங்கை திருநங்கைகளை வந்து செக் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதாச்சும் கொண்டு வந்திருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லி சும்மா செக் பண்ணியிருக்காங்க எப்போவுமே. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நிறையா பேர் ரொம்ப கோவம் மாதிரி, நீ வந்து என்னெல்லாம் தொடாத, உன்னை யார் என்னை தொட சொன்னது, உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தானே தொடுறதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக பேசியிருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் இவங்க வந்து நீங்கள் எதுக்கு இங்கே ஏறுனீங்க, உங்களுக்கு டிக்கெட் இருக்கா, எதுக்கு ஏறுனீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய காரசாரமாக வந்து ஒருத்தவங்க சேலையை பிடிச்சி ஒரு மிலிட்ரி மிலிட்ரி மேன் வந்து இழுத்தவொடனே அவங்க கடுப்பாகி வந்து அடிச்சிட்டாங்களாம். அதனால் இவங்க எல்லா மிலிட்ரி மேனுமே ரொம்ப கோவமாகி அவங்கள அவங்கள போட்டு நல்லா அடித்து என்ன பண்ணியிருக்காங்க, முட்டி போட வச்சுட்டு அவங்கள வந்து மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காங்க. மொத்த ட்ரெயினே வந்து அவங்க மன்னி முட்டி போட்டு அழுதுகிட்டு இருக்காங்களா, மொத்த ட்ரெயினே வேடிக்கை பார்க்க தான். அதுலேயே வந்து ஒரு பெரியவர் என்ன பண்ணியிருக்காரு, ஆமாம் சார் இவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க எங்கள் எல்லாத்தையும் வந்து இங்கிலீஷ் சொல்லியிருக்காரு. அந்த இங்கிலீஷில் சொன்னதை வந்து அந்த அம்மா சில அந்த திருநங்கைகளை சில பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே சில இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரெயினில் உள்ளவங்க எல்லாமே வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஒரு டயத்துக்கு மேலே, ஏன் அவங்களை இப்படி பண்ணுறீங்க, விட்டுருங்க, அவங்க எதுவுமே பண்ணலை, இல்லை ஏன் அவங்கள இப்படி முட்டி போட வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ட்ரெயினில் உள்ளவங்க எல்லாமே சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோடனே என்ன பண்ணியிருக்காங்க, மிலிட்ரிக்காரவங்களுக்கு வேறு என்ன பண்ணணும்னு தெரில. ஏன்னா அவங்க என்ன ஒரு முடிவில் இருந்தாங்கன்னா, கண்டிப்பாக இதை போய் நான் உங்களை ஸ்டேஷனில் கொண்டு போய் உங்களை ஒப்படைச்சிச்சு, அங்கேருந்து உங்களை ரெண்டு மூணு நாள் வந்து ஸ்டேஷனில் ஒப்படைச்சு உங்களை அங்கே வச்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணாதான் நீங்கள் இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா மிலிட்ரி மேன் மேலே நீங்கள் கையை வச்சிட்டிங்கல்ல, ஸோ கண்டிப்பாக உங்களை ஸ்டேஷனில் தான் நான் விட போகிறேன் உங்களை வந்து நான் இப்படி சும்மா விட போகிறதில்லன்னு சொல்லி அப்படி வந்து முட்டி போட வச்சு பயமுறுத்திட்டே இருந்தாங்களாம். ஒரு டயத்துக்கு மேலே அப்புறம் ட்ரெயினில் உள்ளவங்க எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களாம், பார்த்துட்டு இருந்தாங்களாம். ஒரு டைம் ஆக ஆக வந்து அவங்களோட கஷ்டத்தை பார்த்து ட்ரெயினில் உள்ளவங்க எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தோன்னே அப்புறம் அந்த மிலிட்ரிக்காரங்க வந்து அவங்கள வந்து விட்டுட்டாங்களாம். சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ட்ரெயின் நிற்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பசங்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே காசுலாம் கொஞ்சம் சேர்த்து அவங்க கையில் கொடுக்க வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த காசை வாங்கிக்கவே இல்லையா. நீங்கள் வந்து இந்த மிலிட்ரிக்காரங்கள்ட்ட கேட்டு எங்களை வந்து விட்டதே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நாங்கள் யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவங்க கொடுத்த காசையெல்லாம் வாங்காமல் தலை வணங்கி வந்து நன்றி சொல்லிட்டு போனாங்களா அந்த திருநங்கைகள் அந்த ட்ரெயினில் உட்காந்துருந்தவங்கள பார்த்து. இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை தான் எஸ்ரா அவர்கள் சொல்கிறாரு. ஸோ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, யார் மேலே தப்புன்னு தெரியாமல் இப்படி ஒருத்தவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று நடக்கும் போது வந்து கண்டிப்பாக வந்து ட்ரெயினில் உள்ளவங்க வந்து சப்போர்ட் பண்ணால் அந்த அந்த நிலைமையை வந்து நம்ம மாற்றிடலாம் அப்படின்றத இங்கே சொல்லிவிட்டு, இதே வழக்கமாக இருந்த கலகலப்பு கேலி எதுவும் அன்று அவர்களிடம் இல்லை. ட்ரெயினில் தனக்கு உதவியவர்களை அவர்கள் தலை வணங்கி நன்றி சொன்னார்கள். இறங்க வேண்டிய ரயில் நிலையத்துக்காக அவர்கள் எழுந்து கொண்டபோது கம்பார்ட்மெண்ட்டில் இருந்தவர்கள் காசு திரட்டி அரவாணிகளிடம் கொடுத்தார்கள். அரவாணிகள் அதை வாங்கவே இல்லை. மாறாக இரண்டு கைகளையும் சேர்த்து குவித்து நன்றி சொன்னார்கள். அவர்கள் ரயிலை விட்டு இறங்கிய பிறகு அந்த வயதான சஃபாரி ஆசாமி அரவாணிகள் எப்படியெல்லாம் ஏமாற்றுவார்கள் என்று பற்றி சென்னை வரும் வரை பேசிக்கொண்டே இருந்தார். அவரது பேச்சை யாரும் பொருட்படுத்தியதாகவே தெரியவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த திருநங்கைகள் நடந்த அந்த ஒரு அனுபவத்தை வந்து பகிர்றாங்க. இதே மாதிரி தான் வந்து காமாட்சியும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் என் கூட வந்து படித்தாங்க. அவங்களும் இது இந்த அனுபவத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு அனுபவம்னு சொல்லிட்டு அந்த அனுபவத்தையுமே சொல்கிறாரு. வழி முழுவதும் இந்த நிகழ்ச்சி பாலியத்தில் பார்த்திருந்த காமாட்சியை பற்றிய நினைவாக எனக்குள் ஊறத் துவங்கியது. காமாட்சி எங்கள் ஊரில் இருந்த பெண்டுகம். வசதியான வீட்டில் பிறந்தவன். அவனது தாத்தா கொண்டையாவுக்கு ஊரில் நாலு கோட்டை விதைப்பாடு நிலம் இருந்தது. காமாட்சி தாயில்லாதவன். வீட்டில் ஆம்பளை பிள்ளையாகவே இருந்ததால் சிறுவயதில் இருந்தே காமாட்சிக்கு ஜடை போட்டு வளையல் அணிவித்து அலங்காரம் பண்ணி அழகு பார்த்திருக்கிறார்கள். சிறுவயது முழுவதும் பாவாடை சட்டை தான் அணிந்திருந்தான் அவன். காமாட்சிநாதன் என்ற பெயரையும் சுருக்கி காமாட்சி ஆக்கிவிட்டான்னு சொல்லிட்டு எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட பாலிய காலத்து ஒரு நண்பனை பற்றி சொல்கிறாரு. காமாட்சிநாதன் அவனுக்கு வந்து சின்ன வயசுலேயே வந்து அந்த பாவாடை சட்டை தான் போட்டு போட்டுட்டு வருவான். அவனை வந்து ஒரு பெண்ணாகவே வந்து இவங்க எல்லாம் பார்க்க ஆரம்பித்தாங்க. அவனுமே வந்து அதை உணர ஆரம்பிச்சிருப்பான் நான் நினைக்கிறேன் அப்படின்றத எஸ்ரா அவர்கள் சொல்கிறாரு. எப்போவுமே வந்து பொண்ணுங்கள்ட்ட தான் வந்து பேசிக்கிட்டு இருப்பானா. இன்னொன்று வந்து அந்த பூ கட்டுறது வந்து அவ்வளோ அழகாக கட்டுவானா. அவனை மாதிரி அந்த பூ கட்டவே முடியாது. யார் வீட்டில் இந்த திருமண நாள் அப்படின்னு வந்தால் கூட அவனை தான் வந்து பூ கட்ட சொல்லுவாங்களா. அந்த வயசுக்கு வந்ததுக்கெலாம் வந்து அந்த மர அட்டை வச்சு பூ கட்டுறதெல்லாம் வந்து அவன் அவ்வளோ அவ்வளோ அழகாக கட்டுவானா. பெண்களோடய தான் வந்து பேசிக்கிட்டு இருப்பானா. நிறைய பேர் பட் ஆனால் பெண்கள் தான் அவன்கிட்டையுமே ரொம்ப ரொம்ப க்ளோஸாக பேசுவாங்களாம், நம்பிக்கையாக பேசுவாங்களாம். இவன் தன் ஆம்பளைன்றதை மறந்துட்டே வந்து பெண்கள் கூடயே தான் இருப்பானா. அந்த பூ கட்டுறது, அவங்களுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறது, தண்ணி தூக்கி கொடுக்குறது அப்படின்னு சொல்லி நிறைய வேலை பார்த்துட்டு இருப்பானா. ஸ்கூலில் கூட வந்து பெண்கள் பக்கத்தில் தான் உட்காரணும்னு சொல்லி சொன்னோன்னே வாத்தியார் வந்து இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லினாலும் அவங்க தாத்தா வந்து கொஞ்சம் பெரிய ஆள் பணக்காரன்னு சொன்னாலும் அவர் வந்து பேசி சரிங்க உட்கார வைங்கன்னு சொல்லி உட்கார வச்சாங்களாம். இப்படி தான் அவனோட செய்கை எல்லாமே வந்து பெண்கள் இடமாவே தான் இருந்துச்சான். ஊரில் ஏதாச்சும் ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷன்னா வந்து இவனை தான் தேடுவாங்களாம். எங்கே அவனமாய் பூ க பூ கட்டுறதை வந்து ஆளே காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஒரு டயத்துக்குள்ள இவனோட ஒரு ஒரு டயத்துக்கு மேலே என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இவனோட செய்கையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொண்ணுங்கமாயே மாற ஆரம்பிச்சிச்சான். அது வந்து அவர் வீட்டில் உள்ளவருக்கு பிடிக்கவே இல்லையா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றதான் வந்து இங்கே சொல்கிறாங்க.
காமாட்சியின் வீடு இருந்த தெருவில் சரோஜா என்ற பெண்ணுக்கு திருமணம் ஏற்பாடாகி இருந்தது. மாப்பிள்ளை சர்வேயர். காமாட்சியை பூக்கட்டுவதற்காக அழைத்திருந்தார்கள். இரவு முழுவதும் விதவிதமாக சரம் தொடுத்து கொண்டிருந்தான் அவன். பூக்கட்டும் இடத்தில் சிரிப்பொலி பொங்கிக் கொண்டிருந்தது. திருமண நாளின் காலையில் காமாட்சியை போட்டு நாலு பேர் மண்டப வாசலில் அடித்து உதைத்துக் கொண்டிருந்தார்கள். அவன் அடிவாங்கியபடி ஆனால் கத்தாமல் நின்றிருந்தான். அடித்து கொண்டிருந்த அடித்து கொண்டிருந்தவர்களில் ஒருவன், உள்ளதை சொல்லுடா, என்ன செஞ்ச என்றான். காமாட்சி வாயை திறக்கவே இல்லை. திருமண திருமண வீடே திரண்டு வேடிக்கை பார்த்தது. காலையில் கிணற்றடியில் மாப்பிள்ளை குளிக்கும்போது தண்ணீர் இறைத்து தருவதாக சொல்லிய காமாட்சி குளித்து கொண்டிருந்த மாப்பிள்ளையை திடீரென கட்டிப்பிடித்து கொண்டு, ஸோ என்ன பண்ணியிருக்கான் அவன் வந்து அந்த பொண்ணாவே மாறிக்கிட்டனால அவனுக்கு வந்து பொண்ணுக்கான நிறையா சுபாகமே வந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ வந்து அந்த ஊரில் ஒரு திருமணம் நடந்திருக்கு சரோஜா அப்படின்றவங்களுக்கு. அப்போ அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காக அந்த பொண்ணு பொண்ணு வீட்டுக்காக வேலை செய்ய போயிருக்கான். தண்ணி பிடிச்சி கொடுக்குறது, அப்புறம் அந்த பூ கட்டுறது, அதுக்கெல்லாம் டக்குன்னு பார்த்தா அந்த மாப்பிள்ளையை போய் அவன் கட்டி பிடிச்சிட்டான் அந்த காமாட்சி அப்படின்றவங்க. அதனால் பெரிய பிரச்சனையை அவனை போட்டு அடின்னு அடிச்சிருக்காங்க. லாஸ்ட்டில் அவங்க தாத்தாட்ட சொல்லி அவங்க தாத்தா வந்து விளையாட்டுக்கு செஞ்சா இல்லை நெசமாலே செஞ்சான்னு சொல்லி போட்டு அடித்தோடனே இவன் என்ன பண்ணியிருக்கான், எனக்கு அவரை க நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கான். பெரிய பிரச்சனை, என்னடா அவன் பைத்தியமாக இருக்கான்னு சொல்லி எல்லாமே விட்டுட்டு போயிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஊரை விட்டே அவன் காலி பண்ணி போனதாகவும் அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாமே வந்து அந்த பூ கட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லி எல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவன் பக்கத்து உள்ள நியாயத்தை வந்து யாருமே பார்க்கவே இல்லை. ஏன்னா அவன் பெண்கள் சுபாவமே அவனுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அவனை பற்றி யாருமே இல்லை. ஸோ பூ கட்டுறதுக்கு வந்து ஆள் இல்லையேன்னு தான் வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றதையுமே இங்கே வந்து சொல்கிறாங்க. வீட்டிலிருந்த காமாட்சியின் தாத்தா விஷயத்தை கேள்விப்பட்டு ஆத்திரத்துடன் வந்து காமாட்சியின் தலைமுடியை பிடித்து இழுத்து, வேடிக்கைக்கு செஞ்சியா, நிஜமாடா என்று கேட்டார். காமாட்சி அவர் கையை பிடித்து கொண்டு நிஜமாத்தான் என்றான். கொண்டையா குனிந்து தனது டயர் செருப்பை கழற்றி காமாட்சியை மாறி மாறி அடித்தார். அடி வாங்கியபடியே காமாட்சி, என்னை இப்படி அடிக்க சொல்றதுக்கு பதிலாக அந்த மாப்பிள்ளைக்கு கட்டி வச்சிரு கொண்டையா என்றான். கொண்டையான்றது வந்து அவங்களோட தாத்தா. அவர் தான் வந்து அந்த ஊர்லேயே வந்து கொஞ்சம் பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. தாத்தா செருப்பை வீசி எறிந்துவிட்டு இப்படி கிறுக்கு பயலா இருக்கானே, இவனை என்ன செய்கிறது என்று புலம்பியபடியே தன் வீட்டை நோக்கி நடந்து போனார். அதற்கு சில தினங்களுக்கு பிறகு காமாட்சி எங்கோ தூத்துக்குடி பக்கம் இருந்த உறவினர் வீட்டுக்கு கூட்டி போய் விட்டார்கள். உதிரி பூ கட்ட உதவிக்கு காமாட்சி இல்லாமல் போய்விட்டானே என்று பெண்கள் வருத்தப்பட்டார்களே தவிர யாருமே காமாட்சி ஆசைப்பட்டது தவறு என்று சொல்லவே இல்லை. காமாட்சியின் கல்யாண கனவு நிறைவேறியதா என்று இன்று வரை தெரியவில்லை. காமாட்சி தந்த முத்த ருசியை மறந்திருப்பானா அந்த மணமகன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து இந்த மாதிரி ரெண்டு அனுபவத்தை வந்து சொல்கிறாங்க. அந்த திருநங்கைகளாக இருந்த அந்த ட்ரெயினில் நடந்த ஒரு அனுபவத்தையும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து காமாட்சிநாதன் அப்படின்றவர் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தாங்க, இப்போ இந்த மாதிரி ஆகிட்டார் அவர் அப்படின்ற ஒரு அனுபவத்தையுமே இந்த பகுதியில் சொல்கிறாங்க. இதை தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ண வந்தது. ஸோ துணையெழுத்து நீங்கள் வாய்ப்பு இருந்தால் டைம் வந்து அந்த புத்தகத்தை படிங்க. நன்றி.